பொதுவா ஒரு மனுஷனுக்கு காயம் ஏதாவது ஏற்பட்டா என்ன நடக்கும்? ஹாஸ்பிட்டல் போடுவாங்க, மருந்து போடுவாங்க, இல்ல தையல் போடுவாங்க. இதுதானே நடக்கும். ஆனா பாருங்களேன், ஒரு நர்ஸு தையல் போடாம Feviquick கம்மை வச்சு ஒட்டி இருக்கிறாங்க. இந்த சம்பவம் தான் இப்ப பேசப்பட்டு வருது. ஆக்சுவலி கர்நாடக மாநிலம் ஹாவேரி மாவட்டத்துல 7 வயசு சின்ன பையனுக்கு கன்னத்துல காயம் ஏற்பட்டிருக்கு. உடனே அவனுடைய பெற்றோர்கள் ஆரம்ப சுகாதார மையத்துக்கு கூட்டு போயிருக்காங்க. சிறுவனை டெஸ்ட் பண்ண ஸ்டாஃப் நர்ஸ் ஜோதின்றவங்க மருந்து வச்சுட்டு தையல் போடாம Feviquick கம்மை வச்சு கன்னத்துல கட்டி இருக்கிறாங்க. இதை பார்த்து உடனே பேரண்ட்ஸ் ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நர்ஸ் கிட்ட கேட்டிருக்காங்க, என்ன கம்மு வச்சு ஒட்டுறீங்க, தையல் போடணும் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அந்த செவிலியர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்படிதான் இங்க நாங்க செய்வோம், தையல் போட்டா வடு வந்துடும்ல, அதே நேரத்துல பசைய வச்சு ஓட்டினா வடு தெரியாதுல அப்படின்ட்டு பெற்றோர் இடத்துல அவங்க வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவத்தை செல்போன்ல அந்த பேரண்ட்ஸ் வீடியோ எடுத்திருக்கிறாங்க. அந்த வீடியோவின் அடிப்படையில புகாரை பதிவு செஞ்ச அதிகாரிகள் உடனடியா அந்த நர்ஸ் ஜோதியை வேறு இடத்துக்கு பணிமாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. ஓ, பணிமாற்றம் மட்டும் பண்ணிட்டா போதுமா அவங்க பண்ண காரியத்துக்கு அப்படின்ட்டு உள்ளூர்ல இருக்கக்கூடிய நிறைய பேர் குரல் கொடுக்கவோ இப்ப அவங்க சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. இது தொடர்பா அறிக்கை வெளியிட்டிருக்காங்க கர்நாடக மாநில சுகாதாரத்துறை. Feviquick போன்ற துரித பசைகள் மருத்துவம் சார்ந்த வேலைகளுக்கானது இல்ல, அப்படியான விஷயங்களை மருத்துவத்துறைக்கு கொண்டு வரக்கூடாது. அப்படியான தவறு செஞ்ச நர்ஸ் மீது துறை ரீதியிலான நடவடிக்கை நாங்க எடுத்திருக்கோம், சம்பந்தப்பட்ட சின்ன பையனுக்கும் முறையா சிகிச்சை அளிக்க சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து உள்ளூர் மக்கள் பலவிதமா பேசிட்டு வராங்க. எவ்வளவு கவனக்குறைவு பாருங்க. மருத்துவன்றதை ஏழை மக்கள் எப்படி நம்பிட்டு போறாங்க. அவங்களுக்கு கவனக்குறைவா, அதுலயும் இது ரொம்ப மோசமான கவனக்குறைவா இருக்குது. கவனக்குறைவுன்னு கூட சொல்ல முடியாதுங்க. ஒரு ஃபெவிக்விக்கை யாராவது ஒட்டுவாங்களா ஒரு தையல் போட வேண்டிய இடத்துல? இவங்க எங்க மருத்துவம் படிச்சுட்டு வந்தாங்க, எங்க நர்ஸ் கோர்ஸ் படிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கேள்வி எழுப்பிட்டு வராங்க.